இன்றைக்கி மட்டன் ஈரல் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ போல் ஈரல் எடுத்துக்கிட்டேன். இது நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஈரலையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த ஈரல்லேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும், அதை பொறுத்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கணும். இது கூடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய் பொடியும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்து மல்லி இலை தூவி இறக்கிட்டோன்னா சூப்பரான ஈரல் வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.